என் அன்பு குழந்தையே, அமாவாசை நாளில் இந்த பிரத்யங்கரா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். அமாவாசை திதி முடிந்திருந்தாலும் இன்று உன் வாழ்க்கையில் நடந்திட்ட ஒரு விஷயம் இனியும் உன்னை தொடராமல் இருக்க அம்மா ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். பொதுவாக அமாவாசை நாட்கள் என்பது உன்னுடைய இல்லத்தில் இருந்து இறந்து போனவர்களினுடைய ஆத்மா மீண்டும் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அமாவாசை திதியில் இவர்கள் உன் இல்லத்திற்கு வந்து நிச்சயமாக நன்மைகளை செய்து கொடுப்பார்கள். முன்னோர்களினுடைய ஆசிகளை பெறுவதற்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம், பித்ருக்களினுடைய சாபம் எல்லாம் நீங்குவதற்கும் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கும் கிடைத்திட்ட மிகப்பெரிய உன்னதமான நாள். அப்பேற்பட்ட இந்த நாளில் ஒரு ஆத்மா நரகத்திலிருந்து தப்பித்து உன்னை பார்க்க வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எந்த நிலையிலும் நமக்கு என்ன நடக்கிறது, எந்த சூழ்நிலைகள் நமக்கு என்னவாக மாறுகிறது என்று சொல்லி நீ கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அமாவாசையில் ஒரு ஆத்மா நரகத்திலிருந்து தப்பித்து வருகிறது என்றால், அதுவும் உன்னை பழிவாங்க வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது எதற்காக வருகிறது, வருவதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியும் என்றால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ உணர்ந்து விடுவாய். நரகத்திலிருந்து ஒரு ஆத்மா தப்பித்து வருவது நல்லதற்கா என்று நீ கேட்கிறாயா? என் பிள்ளையே, இப்படி ஒரு விஷயம் கூட இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வது நல்லதுதானே? இல்லை என்றால் இதையெல்லாம் நீ தெரியாமல் இருந்து விடுவாய். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் உணராமல் நீ இருந்து விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த பிரத்யங்கரா உனக்கு கொடுப்பது போன்ற ஒரு செய்தியை வேறு யாராலும் தர முடியாது. ஏனென்றால் சொன்னால் நீ பயந்து விடுவாய் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கும். ஆனால் உன் பிரத்யங்கராவினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இதை நான் உனக்கு சொல்வதனால் நீ பயந்து விடுவாய் என்பதனை விட, இதை உனக்கு நான் சொல்வதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களுக்கு சரியானதொரு தீர்வினை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான். உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை எல்லாம் தந்திட்டு உன்னை பல சோதனைகளிலிருந்து மீட்டு எத்தனையோ வேதனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கிடையில் இந்த ஆத்மா வேறு உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் கட்டாயமாக இதனை தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த சூழ்நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய எண்ணம் என்ன? இந்த ஆத்மாவிற்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அப்படி கெடுதலை செய்ய ஒரு ஆத்மா வருகிறது என்றால் மீண்டும் அந்த ஆத்மா நரகத்தில் கூட தங்கியிருக்க முடியாத ஒரு நிலை அதற்கு ஏற்படுமே. இதையெல்லாம் என்னவென்று பார்த்து விடலாம். உன் பிரத்யங்கரா அமாவாசை நாளில் உன் இல்லத்திற்கு உன்னை சுற்றி வந்திட்ட ஆத்மாக்களினுடைய ஆசீர்வாதங்களை கண்டேன். உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவர் மிகுந்த அன்போடு உன்னை பார்த்தார். மிகுந்த நம்பிக்கையோடு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற ஆசிகளை வழங்கினார். வயதான ஒரு ஆத்மா வந்து எல்லாமும் நல்லபடியாக நடக்க வேண்டும், என் பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்தார்கள். இப்படியாக உன் இல்லத்திற்கு வந்திருந்த ஆத்மாக்கள் அத்தனையுமே உன்னை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்லவும் உனக்கு நல்லதை நினைக்கவுமாக இருந்த பொழுது அந்த இடத்தில் ஒரு ஆத்மா மட்டும் உன்னை முறைத்து கொண்டே இருந்தது. எதனால் இந்த ஆத்மா முறைக்கிறது, இந்த ஆத்மாவிற்கு என்ன பிரச்சனை என்று யோசிக்கும் பொழுது இந்த பிரத்யங்கராவிற்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த ஆத்மாவை பார்த்தாலே நல்ல ஆத்மாவாக தோன்றவில்லையே, இது ஏதோ தீய ஆத்மாவாக அல்லவா இருக்கிறது. பல கெடுதல்களை செய்து பலரின் வாழ்க்கையை அழித்து இங்கு வாழ முடியாத ஒரு நிலையை பெற்றவர்கள் போலல்லவா தோன்றுகிறது என்று சொல்லி, என் குழந்தை, இதையெல்லாம் நீ என்னவென்று யோசித்து கொண்டிருந்த இந்த நேரம் உனக்கு உன் அம்மா சொல்லக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உன்னோடு எப்பொழுதும் இந்த பிரத்யங்கரா நான் உடன் வருகிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டாயல்லவா? உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து உனக்கு நன்மைகளை கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களையும் நீ சரியாக கவனிக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக கவனிக்க வேண்டும். உன்னோடு உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதையுமே என் பிள்ளை எளிதாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வதில்லை.
ஒரு சில ஆத்மாக்கள் தன் வாழ்க்கையில் வருவதும் போவதும் என் குழந்தைக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆத்மா உன்னை தேடி தேடி வந்து உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த ஆத்மா உயிரோடு இருக்கும் பொழுது உனக்கு கெடுதலை செய்து கொண்டிருந்தவர்கள் என்பதுதான் உண்மை. உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய துன்பத்தை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் என்பதுதான் உண்மை. உனக்கு எப்படியாவது வாழ்க்கையில் கெடுதலை செய்து உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன்னை இப்படியே அழித்து விட வேண்டும் என்று நினைத்த ஒரு ஆத்மாதான் இந்த ஆத்மா. இவர் உயிரோடு இருந்தும் உனக்கு கெடுதலைத்தான் செய்தார். இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் உனக்கு கெடுதலைத்தான் செய்கின்றார். இவர் செய்த பாவத்தின் பலன் அவர்களுக்கு வாழ்க்கை விரைவாக முடிந்து விட்டது. இந்த பாவத்தின் பிடியிலிருந்து இவர்கள் தப்பிக்க முடியாமல் நரகத்திற்கு சென்றார்கள். நரகத்தில் இருந்த பிறகும் கூட அவர்களின் ஆத்திரம் அடங்கவில்லை. எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்றும் எப்படியாவது இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்பதும் தான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் இது. இந்த ஆத்மாவை நாம் இங்கு இருந்து விரட்ட வேண்டும். அதே நேரத்தில் முதலில் நீ செய்யக்கூடியது என்ன தெரியுமா? பயப்படாமல் நீ இருக்க வேண்டும். யார் வந்தால் என்ன, எதை செய்தால் என்ன, அத்தனையையும் நான் பார்த்து கொள்வேன் என்கின்ற மன உறுதியோடு நீ நிற்க வேண்டும். உன்னை சுற்றி ஒருவர் உனக்கு கெடுதல் செய்யும் பொழுது நீ பயந்து விட்டாலோ அல்லது அவர்களை எதிர்க்க துணிவில்லாமல் நின்று விட்டாலோ அது அவர்களுக்கு மேலும் சந்தோஷத்தை கொடுத்துவிடும். மேலும் மேலும் பல மாற்றங்களை அவர்களுக்கு கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை உன்னிடத்திலிருந்து பறித்துவிடும். இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை எல்லாம் இல்லாமல் ஆக்கிவிடும். உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ நிற்கின்ற நேரத்தை அது உனக்கு உருவாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நிலையான புரிதலில் கொண்டு எப்பொழுதும் உன் அம்மா உனக்கு நல்லதை நடத்த வருகிறாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கட்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ கடந்து வர வேண்டிய நேரம். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்குள் சரியான புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம். எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தால் என்ன, அவர்களினுடைய குணம் மாறாது. அவர்கள் உனக்கு செய்ய நினைப்பது எப்படியாவது இந்த நேரத்தில் சரியாக பயன்படுத்தி உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல விஷயத்தில் இருந்து உன்னுடைய மனதை எதிர்மறை எண்ணங்களை புகுத்தி உனக்கு அந்த விஷயத்தை கிடைக்க விடாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. என் குழந்தையை, இந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயல்லவா? அப்படியானால் இவையெல்லாம் உடனே இங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டிய நேரம். நல்ல ஆத்மாக்கள் ஒருபோதும் நீ செய்கின்ற செயலால் இங்கிருந்து கிளம்பிவிட மாட்டார்கள். ஆனால் தீய ஆத்மா இதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் இங்கிருந்து சென்று விடுவார்கள். அப்படி என்ன ஆத்மா எதை நடத்துகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த ஆத்மாவானது என்ன செய்ய போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இந்த ஆத்மா நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே தவறானது. ஏனென்றால் இந்த ஆத்மா நினைப்பது போல இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக ஏற்கனவே அனுபவித்து விட்டாய். பல கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை புரட்டி எடுத்திருக்கிறது. மேலும் பல துன்பங்களை உனக்கு கொடுக்க வேண்டி இவர்கள் யோசிப்பது நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா நான் தெரிந்து கொண்டேன். இனிமேலும் இந்த ஆத்மாவை இங்கு விட்டு வைக்க வேண்டாம். என் குழந்தையை, நீ எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் பச்சை கற்பூரத்தை நன்றாக கலந்த நீரை தெளிக்க பழகு. தெய்வம் அங்கு இருக்கும் பொழுது, தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்கும் பொழுது தீய சக்திகள் அங்கே இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் உன் இல்லத்தில் தங்கி இருக்கக்கூடியவர்கள் உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன் இல்லத்தில் வசிக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம், இவர்கள் 4 பேரும் நிச்சயமாக இங்கு இருப்பார்கள் என்பதனை புரிந்து கொள். அதனால் இந்த ஆத்மா நரகத்திலிருந்து தப்பித்து வந்திருக்கின்ற இந்த ஆத்மா தானாகவே வெளியேறி ஓடிவிடும். அது மட்டுமல்ல, இந்த ஆத்மாவை நான் அப்படியே விட்டுவிடப் போகிறேன் என்று நினைத்து விட்டாயா? என் குழந்தையே, இந்த ஆத்மாவிற்கு மிகப்பெரிய தண்டனை ஒன்று கிடைக்கப் போகின்றது. இந்த ஆத்மா இனி எங்குமே இருக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய தண்டனை அதற்கு கிடைக்கப் போகின்றது. ஏற்கனவே கடும் பாவங்களை செய்துதானே இந்த தண்டனையை பெற்றிருக்கிறது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழித்துதானே இந்த இடத்தில் நிற்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் அவை இருக்க வேண்டிய இடம் அதுவும் அல்ல. இவை எந்த இடமும் அல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்தால்தான் அவர்களுக்கு புரியும். எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையை இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டிய நேரம். கடவுளிடத்திலிருந்து தண்டனையை இவர்கள் பெறக்கூடிய நேரம். இனி என்னவானது ஏதுவானது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாதே.
எந்த ஆத்மா உன்னை தேடி வந்திருந்தாலும் உனக்கு எதுவும் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தந்தாலும் அதையெல்லாம் நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். உன் பிரத்யங்கரா நினைத்தால் உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து நல்லதொரு புரிதல் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற இன்னல்களையும் இடர்களையும் நான் உனக்கு என்னாலும் உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி நிற்காமல் மனம் தளராமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. தினம் தினம் உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தினம் தினம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் பிள்ளை கலங்காதே. ஆத்மாக்களினுடைய வருகையானது நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கும். தீய ஆத்மாக்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்து இங்கு வந்திருந்தாலும் அவர்களால் எந்த ஒரு தீங்கினையும் உனக்கு விளைவிக்க முடியாது. இவர்கள் வருகிறார்கள் என்பதனைத்தான் உனக்கு சொல்கின்றேன். ஏன் தெரியுமா? ஐயோ, இவர்கள் நமக்கு கெடுதலை செய்திருந்தாலும் இவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், இவர்கள் இத்தனை சீக்கிரமாக இங்கிருந்து சென்றிருக்க கூடாது என்று நினைத்து இவர்களுக்காக நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? ஆனால் அவர்கள் உனக்கு என்ன செய்ய துடிக்கிறார்கள் பார்த்தாயா? இதைத்தான் உனக்கு சொல்லிவிட உன் பிரத்யங்கரா இத்தனை நேரமும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்ல வந்த விஷயம் உனக்கு புரிந்துவிட்டது என்றால் உனக்கு பல துரோகங்களையும் பாவங்களையும் செய்த இவர்களை நீ ஒருபோதும் மன்னிக்க மாட்டாய். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைக்கின்ற இவர்களை நீ ஒருபோதும் இனிமேல் மனதிற்குள் எண்ணி வருத்தப்படவும் மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கட்டும். மனமகிழ்ச்சியோடு இரு. என் குழந்தையின் வாழ்க்கை என்றும் சந்தோஷத்தை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.